தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் வசனம் ஏழு. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சமாதானத்தை கொடுக்கிற தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். சுகத்தை அருளுகிற தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே பூரண சமாதானம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் சமாதானம் உண்டாகட்டும். சமாதானத்துக்கு விரோதமாய் ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் கிரியை செய்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா சண்டைகளின் ஆவிகள் ஆண்டவரே, பிரிவினைகளின் ஆவிகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எல்லாம் அகன்று போகும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருடைய குடும்பங்களை விட்டு அகன்று போகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் இறங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் மெய்யான சமாதானம், உலகம் கொடுக்க கூடாததும் எடுக்க முடியாததுமான சமாதானம் இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்படியாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் சுகத்தை கட்டளையிடுங்க. எந்த வியாதிப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பலவீனத்தோடு ஆண்டவரே மன சஞ்சலத்தோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே, பரிபூரண சுகம் உண்டாவதாக, பரிபூரண சுகம் உண்டாவதாக ஆண்டவரே. செயலிழந்த உறுப்புகள் செயல்படுவதாக ஆண்டவரே. பாதிக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஆண்டவரே ஆண்டவர் புதிய உறுப்பாய் மாற்றப்படுவதாக ஆண்டவரே. கர்த்தர் இந்த நாளிலே ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளேயும் ஆண்டவரே சமாதானத்தை சுகத்தையும் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்முடையவர்களாய் இருக்கட்டும், உமக்குரியவர்களாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.